நன்றி. ஆ ஆ இனிதான மாலை வணக்கம். அழகாக இன்று இந்த இந்த பொழுதில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் மிக அன்பாக வரவேற்றபடி கோசல்யா அவர்களுடைய அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வு ஐம்பத்தி ஒன்றில் நாம் மீண்டுமாக சந்தித்திருக்கிறோம். இந்த அழகான பொழுதில் எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பொன்னான இந்த பொழுதுகளையும் எங்களோடு இணைத்தபடி கோசல்யா அவர்களுடைய எண்ண கருக்களை சுமந்தபடி செல்கின்ற இந்த அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அதே நேரம் இந்த பாமுக தளத்துக்கும் திரு nadamohan அவர்கள், வாணிமோகன் அவர்களுக்கும் மிக நன்றியை பகிர்ந்தபடி இனிதான மாலை வணக்கம். அஞ்சலோட்ட கவி நிகழ்வை கோசல்யா சொர்ணலிங்கம் அவர்கள் தொடங்கி வைத்திருந்தார். ஏறத்தாழ இரண்டு வருடங்களை தொட்டிருக்கும் அவர் தம் இழப்பின் நினைவுகளோடு அவர் விட்டு சென்ற பெண்களின் மேம்பாடு தாங்கிய அடிப்படை தொழிலாளர்களாய், தாதியராய், மருத்துவராய், உலகியல் பல்வேறு துறை சார்ந்தும் குடும்ப வாழ்வின் ஆணி வேர்களாய், தாயக பக்கலில் விடுதலை வேள்வியில் தம்மையே ஆகுதியாய் ஈந்த வீரமங்கையர் என அனைவருக்குமாய் தோன்றா துணையாய் நம்மோடு இணைந்திருக்கும் கோசல்யா இணையரையும் மனதோடு தாங்கி ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்திடுவோம். நன்றி. நாம் இருந்து இருந்தபடியே அகவணக்கம் செலுத்தி இருந்தாலும் நாம் ஜூமினூடாக இணைந்திருப்பதனால் நிச்சயமாகவே நின் நிற்பதாகவே மனதால் எண்ணிக்கொண்டு இந்த அகவணக்கத்தை செலுத்தி இருந்தோம். அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வு இலைமறை காயாக இருக்கும் படைப்பாளர்களை, சாதனையாளர்களை இனம் காட்டிட இன்புறுகின்றது. படித்தவர்கள், அறிவார்ந்தவர்கள் தேர்வர் தேர்வல்ல இது. ஐந்து அகவை சிறுமிக்கும் பெண்ணிய சிந்தனை உள்ளாளாயின் அவளும் எழுவாள் தன் உரிமை பேணிட. பெண்ணுரிமை பற்றி பேசுகின்றோம், தன் உரிமை பற்றி விவாதிக்கின்றோம், விடுதலை உணர்வு பற்றியும் பேசுவோம், மானுடம் பற்றியும் நாம் அலசி எழுவோம். வளம் காத்து வாழ்த்துவோரை வாழ்த்தியும் போற்றுவோரை போற்றியும் நமையேற்றுவோரை தாராளமாக தாங்கியும் தொடரும் நாங்கள் எம்மோடு தொடரும் உறவுகளுக்கு மனதார்ந்த பெருநன்றி. வாழ்வியல் சாதனையாளர்கள் பெண்கள் நிறைந்த ஒற்றுமையை இத்தனை நிகழ்வுகளிலும் நாம் கண்டுள்ளோம், பெருமிதமடைகின்றோம். எத்துறையாயினும் அத்துறை சார் உன்னதம் உங்களுள் எடுத்துள்ளோம். உன்னதர் நினைவின் சமர்ப்பணம் தோழியரே. இத்தனை வரிகளும் கோசல்யா சொர்ணலிங்கம் அவர்கள் தன் கைப்பட நம்மோடு இணைத்தெழுந்த வரிகளாக அந்த வரிகளையே மீண்டுமாக ஆத்மார்த்தமாக அவருடைய நிகழ்வை நிச்சயமாக அவருடைய நினைவுகளை அவர் எடுத்தாண்ட அந்த பொழுதுகளை நினைத்தபடி அந்த வரிகளையே அவருக்கும் சமர்ப்பணமாக்கியபடி லண்டன் தமிழ் வானொலி அதிபர் nadamohan அவர்கள், துணைவியார் Vaani NadaMohan அவர்கள் இணையருக்கு முதன்மை நன்றிகள். அனைத்துலக மகளிர் சார்பாக தளமீந்து தரும் பணிக்கு நன்றி நவின்றபடி இன்றைய நிகழ்வை நாம் ஆரம்பம் செய்து கொள்கின்றோம். ஆம், இன்றைய நிகழ்வில் எங்களோடு இணைந்து கொள்ள சிவதர்ஷினி ராகவன் அவர்கள், பத்மலோஜினி திருச்செந்தூர் செல்வன் அவர்கள், சந்திரவதனி சிவபாலசிங்கம் அவர்கள், சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள், சிவமணி புவனேஸ்வரன் அவர்கள், ஜெயசக்தி பிரபாகரன் அவர்கள் மற்றும் இராவிஜய கௌரி ஆகிய அனைவருமாக இங்கு இணைந்திருக்கிறோம். ஆம், எனவே முதலில் இன்றைய தத்தமை சிறிதாக ஒரு ஒரு அறிமுகம். இன்றுதான் முதலில் ஒருவர் இந்த நிகழ்வை கேட்கிறார் என்றால் முதலில் ஒரு சிறு அறிமுகத்தை, நம்மை பற்றிய ஒரு சிறு அறிமுகத்தை செய்தபடி நாம் இன்றைய நிகழ்வை ஆரம்பம் செய்து கொள்ளலாம். முதலில் சிவதர்ஷினி ராகவன் அவர்கள் தம்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
அனைத்து பாமுக உறவுகள் மற்றும் க அஞ்சலோட்ட கவிதாக்காரர்கள் அனைவரையும் அன்பாய் வாழ்த்தி வரவேற்றபடி நானும் இந்த நிகழ்விலே இணைந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியாக அமரர் கோசல்யா ஞாபகார்த்த இந்த அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வில் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐம்பத்தி ஓராவது நிகழ்விலே இணைகின்ற போது நாம் பாமுகத்திலே நானும் நிகழ்ச்சி தொகுப்பு செய்கின்றேன். அதே நேரம் கவிதை நிகழ்வுகள் பல படைப்புகளோடு இணைந்திருக்கிறேன். ஆஹ் அதே நேரம் உங்களோடு கைப்பற்றி நானும் இந்த நிகழ்வை தொடர்ந்து எடுத்துச் செல்வதிலே மிகவும் மனநிறைவு அடைகிறேன். நன்றி. எல்லோரையும் வாழ்த்தி வருகிறேன்.
நிச்சயமாக பல்வேறு திறமைகள் மிக்க சிவதர்ஷினி ராகவன் அவர்கள் நிச்சயமாகவே இந்த ஐம்பத்தொரு நிகழ்வுகளிலும் நெருக்கமாக அத்தனையிலும் கைகோர்த்தபடி இணைந்து செல்வது என்பது பெரும் பலம். எனவே அவரையும் இணைத்தபடி மிக அழகாக செல்கிறது. கோசல்யா அவர்களுடைய இணைவு மிக பலமாக செல்கிறது. பல்வேறு திறமைகள் தாங்கிய கோ சிவதர்ஷினி ராகவன் அவர்கள் இன்னமும் பல்வேறு மேடை தளங்களை தனதாகி கொண்டு இன்று முகநூலில் அந்த கவிதையை பார்க்க பார்த்தபோது ஆஹ் நிச்சயமாகவே திட்டமுடன் திடமாய் எழு என்ற போது ஆம் இந்த இந்த பக்கங்கள் இவ்வளவு அழகாக பொருந்தி வந்திருக்கிறதே என்று பார்க்க பார்க்கக்கூடியதாக எனக்கு இருந்தது. சந்தோஷப்பட்டேன். உண்மையிலே மிக அந்தந்த பொழுதுகளை சரிவர பயன்படுத்துவது என்பது அவரவர் வெற்றிக்கு வித்திடுகின்றது. எனவே அதனை அழகாக சிறுமைப்படுத்தி காட்டி அந்த பாங்கு மிக அழகாக இருந்தது. வாழ்த்து நிறைவான வாழ்த்துக்களோடு ஆம் அவரை இங்கு இணைத்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. அடுத்து நம்மோடு பத்மலோஜினி இணைந்து கொள்வார் என நம்புகிறேன். சந்திரவதனி சிவபாலசிங்கம் அவர்கள் தம்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கனடா மொன்றியலிருந்து ச சந்திரவதனி சிவபாலசிங்கம். நானும் இந்த கவிதா கவிதைக்கள நிகழ்ச்சியில தொடர்ந்து பயணிக்கிறதையிட்டு மிகவும் பெருமைப்படுகிறேன். அந்த வகையில இதை ஆரம்பித்து வைத்த கோசல்யா சொர்ணலிங்கம் அவர்களுக்கும் மற்றும் இந்த பாமுகம் தொலைக்காட்சி யாவருக்கும் மற்றும் இதில் பங்கு கொள்கின்ற அனைவருக்கும் மற்றும் இராவிஜய கௌரி அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வழமை மாதிரித்தான் நான் வந்து முழு நேர பணியாக என்னுடைய முதியோர் இல்லத்தில் பணியில இருக்கிறேன். அத்துடன் தமிழ் பாடசாலை ஒன்றில் நாங்கள் வந்து ஒரு சேவை அடிப்படையில் தமிழை கற்றுக் கொடுக்கின்றோம். மற்றும் கிடைக்கிற நேரங்களுக்கெல்லாம் மிச்சம் பிடிச்சு பிடிச்சு வானொலிக்கும் போகிறது, இப்படியான கவிதை நிகழ்வுகளில் நான் பங்கு பெற்றது. அவ்வளவுதான். நன்றி.
கிடைக்கிற நேரத்தை மிச்சம் பிடி
பிடிச்சு கொடுக்கிறாரு, காசு கொடுக்கிறாரு.
அழகாக எனக்கு இந்த இவ்வளவு நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ள எப்படியாவது அப்பவும் சொல்வாரு. நான் நினைச்சல நான் இதை நினைச்சு போட்டு நான் அடுத்த தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு போடுவேன், என்ன முதல்ல அனுப்பி விடுங்க. அப்ப அது சொல்வதும் சரிதான், நான் இதை இதில் மிச்சப்படுத்தி அவர்கள் கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்பதும் சரியாக இருக்கும். எனவே நிச்சயமாக ஆர்வம் இருந்தால் எதையும் எப்படியும் சமாளித்து சென்று விடலாம் அல்லது வென்று விடலாம். இதில் நானும் சம் பங்கு பெற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருக்கிறது. எனவே அந்த ஒவ்வொருவருடைய அந்த அழகான முயற்சியையும் இந்த பிரபஞ்சம் சரியாக வழி நடத்தி செல்கிறது. எனவே அதனை அழகுற நம்மோடு எடுத்தாண்ட சந்திரவதனி அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். நிச்சயமாகவே அவருடைய இணைவு மிக மகிழ்ச்சியை தருகின்றது. அடுத்து சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள் தம்மை நம்மோடு அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
வணக்கம். தலைமை, துணை தலைமை, இந்திய நிகழ்வின் தலைமை, நம் அணிகளாக வந்திருக்கிற கவிஞர்கள் அனைவருக்கும் இந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆஹ் பெருசாக இதை நான் முத்தமிழும் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆஹ் கால அடிப்படையிலே பொதுபோக்களாக எனக்கு அது சித்திரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இவ்வளவுதான். வணக்கம்.
ஆம், முத்தமிழை தனதாக்கி இயலிசை நாடகம் என அத்தனையிலும் தன்னுடைய நிஜமாக பாடல்களை எழுதுவது, அவற்றை அழகாக இசையோடு பண்ணாக இசைப்பது, நாடகங்கள் என தொடர்வது அல்லது பல்வேறு மேடை தளங்களை தனதாக்கிக் கொள்வது, குழந்தைகளோடு இணைந்து கொண்டு பல மேடை நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்வது, பல்வேறு சமூக நிகழ்வுகளில் பங்காற்றுவது என தன்னுடைய பக்கத்தை இவர் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பிடிப்பது போல அவரும் இன்னொரு பக்கமாக அத்தனையும் தனதாக்கி கொண்டு வளம் காண்கின்ற பக்கம் நிச்சயமாக இன்னும் ஒரு திட்டமிடலுடன் திடமாய் எழுகின்ற பக்கமாகவே காண்கிறோம். எனவே மிக அழகாக இணைந்து தாயக பக்கத்திலிருந்து இணைந்து கொள்கின்ற சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்களை இணைத்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. அடுத்து நம்மோடு சிவமணி புவனேஸ்வரன் அவர்கள் தம்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நானும் முப்பது வருடங்களுக்கு மேலாக சுவிஸ் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்ந்த காலத்திலிருந்து இன்று வரை தமிழ் கல்வியை இளையோருக்கு கொடுப்பதில் பெரும் மகிழ்வுடன் பணி பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். அது அத்துடன் பட்டிமன்றங்கள், கவியரங்கள் போன்ற நிகழ்வுகளிலும் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக நிச்சயமான மகிழ்ச்சி தானே வாழ்க்கையில் எது எங்களுக்கு நம்மோடு நிறைந்து வர போகின்றது அத்தனை நிறைவான மகிழ்ச்சி. நாம் எதை விரும்புகின்றோமோ அதனை சரியாக பயன்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை அமைத்துக் கொள்வதும் அதனை பயனுறுவதும் தான் நிச்சயமான மகிழ்ச்சி. எனவே இந்த அந்த அந்த பக்கத்தை மகிழ்வோடு முப்பது வருடங்கள் நாம் இங்கு வந்து காலடி பதித்து விட்டோமா என்ற எண்ணத்தை நமக்கு கொண்டு வருகிறது. ஆம், காலம் ஓடோடி மிக விரைவாக சென்று கொண்டிருக்கிறது. அது அதில் உடல் தளர்வின்றி நாம் இன்னமும் உற்சாகமாக இறுதி வரை வாழ்ந்தோமானால் அதுதான் மிக்க மகிழ்ச்சி. எனவே நாம் ஒவ்வொருவரும் உடற்பயிற்சியோடும் ஆரோக்கியமான உணவு வளத்தோடும் நிச்சயமாக இதனை பங்காற்ற வேண்டும். இன்னமும் சர்வேஸ்வரி அவர்களைப் போலவே சிவமணி புவனேஸ்வரன் அவர்களும் நிச்சயமாக பல் பல்துறை ஆர்வம் மிக்கவர், விற்பனர், அழகாக பாடல்களை இயற்றி பாடக்கூடியவர், இன்னமும் தமிழை தமதாக்கி கொண்டு மிக அழகாக செல்லக்கூடியவர். எனவே அந்த அந்த பங்கு இன்னமும் பல்வேறுபட்ட தளங்களை தொட வேண்டும், பல்வேறுபட்ட மேடைகள் அவராக அவருடையதாக வேண்டும் என்ற பெருவாஞ்சியோடு நிறைவான வாழ்த்துக்களை அவரை இங்கு இணைத்துக் கொள்வதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. ஆம், அவசரமாக இன்று எங்களோடு ஓடி வந்திருக்கிற பத்மலோச்சனி திருச்செந்தூர் செல்வன் அவர்கள் இப்போது தம்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார். அல்லது அல்லது கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, நீங்க நில்லுங்க. ஜெயசக்தி பிரபாகரன் அவர்கள் முதலில் அறிமுகம் செய்து கொள்கின்றார். அடுத்து பத்மலோஜினி இணைந்து கொள்வாரா?
எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜெயசக்தி பிரபாகரன், தாயகத்திலிருந்து இணைந்து கொண்டிருக்கின்றேன். ஆம், கவிதையை எழுதுவதில் மிகவும் ஆர்வம் உண்டு. எங்களை போன்ற ஆர்வலர்களுக்கு இக்களத்தை மிக அழகாக ஏற்படுத்தி கொடுத்த பாமுகம் அதிபருக்கு முதற்கண் நன்றி. அதோடு ஒவ்வொரு மாசமும் எங்களை ஆஹ் இணையும்படி அழைத்து எங்களை சிறப்பாக வழி நடத்தி செல்லும் சகோதரி விஜயகௌரி அவர்களுக்கும் எனது நன்றி. சந்தர்ப்பத்தில் இங்கு கவி படிக்க வந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றி.
நிச்சயமாகவே ஆர்வம் மிக்கவர்கள் நிச்சயமாக உற்சாகத்தோடு இணைந்து கொள்வதில் தானே ஒரு களம், கவிக்களம் அழகு வரும். எனவே அந்த ஆர்வத்தை கொண்டிருக்கிற உங்கள் அனைவருடைய இணைவும் தான் நிச்சயமாகவே ஒரு இந்த இந்த நிகழ்வை அழகாக கொண்டு செல்வதற்கு பெருந்துணையாக அமைகின்றது. எனவே உங்கள் ஒவ்வொருவருடைய கர கரத்தையும் பற்றியபடி அதே வேளையில் கிடைக்கின்ற சந்த சந்தர்ப்பத்தை எல்லாம் வளமாக பயன்படுத்திக் கொள்கின்ற கொள்ள முனைகின்ற உங்கள் ஒவ்வொருவருடைய பங்கும் மிக அற்புதமானது. ஜெயசக்தி பிரபாகரன் மீண்டுமாக இணைந்து இணைத்த இணைவதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களை இணைத்துக் கொள்வதில் நாம் பெருமகிழ்வு கொண்டபடி ஆ தாயகத்திலிருந்து இணைந்து கொள்கிறார். எனவே மிக அன்பாக வரவேற்றபடி ஆ இப்போது அவசரமாக நம்மோடு ஓடி வந்து இணைந்திருக்கிற பத்மலோச்சனி திருச்செந்தூர் செல்வன் அவர்கள் மெல்ல நிதானமாக தம்மை ஒரு சிறு அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
நன்றி. அனைவருக்கும் உற்சாகமான மதிய வணக்கம். யா, நான் பத்மலோஜினி, லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன். சாரி, கொஞ்சம் லேட்டா போயிட்டுது. இப்போ அங்க கதவு யாரோ தட்டி கொண்டு, ஒரு நிமிஷம் தாங்க, ஒரு நிமிஷம் தாங்க.
ஓம் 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 ஆம், அவசர எல்லோருக்குமே அவசரமான ஓட்டம் தான் வாழ்க்கை. அதற்குள்ளும் சமாளித்து தான் இத்தனை இத்தனை பேரும் இணைந்திருக்கிறோம். இத்தனை பேருடைய வாழ்க்கையும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி வெற்றி கொள்வதில் தானே மகிழ்வு இருக்கிறது. அந்த அதையெல்லாம் கடந்து வெற்றி கொள்வதில் தானே மகிழ்வு இருக்கிறது. ஆம், இப்போது பத்மலோஜினி தன்னை எங்களோடு அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
மன்னி மன்னிப்புடன் மன்னிப்புடன் ஒரு ஒரு விருந்தாளி அதான் ஓடினான். ஆஹ் யா
சரி, அவரையும் மெல்ல அவரையும் மெல்ல காத்திருந்தபடி உங்களுடைய கவிதைகளை கேட்க பணித்தபடி. ஆ.
யா, அங்கால அடுத்த ரூம்ல இருக்கிறேன். மிக்க நன்றி எல்லோருக்கும், சிறப்பான வாழ்த்துக்கள். ஒவ்வொரு மாதமும் இந்நிகழ்வுல என்னையும் இணைத்துக் கொண்டு வர கௌரி அன்றிக்கும் பாமுகம் தொலைக்காட்சிக்கும் மிக்க மிக்க நன்றி.